தலைமைச் செயலகத்தில் முன்னாடி தன்னுடைய பெட்டியை தூக்கி எரிஞ்சதுக்கு பதிலாக தமிழ்நாட்டில் இந்த கதைக்களம் வந்து புதுசு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா வேட்டையாடு விளையாடு படத்துடைய கதையும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான கதை. தமிழில் வெற்றி பெறதுக்கு 50-50 தான் சார். ஏன்னா நம்ம பட் லக்கி பாஸ்கர் அளவுக்கு உங்களுக்கு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்ல அதில் இருக்காது. கொஞ்சம் நேர்த்தியான ஸ்க்ரீன் பிளே. செகண்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் போர் அடிக்கும்னே சொல்லலாம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த வாரம் 4-5 படங்கள் வெளிவருது. பெரிய பெரிய படங்கள்லாம் பார்த்துட்டோம் நம்ம கடந்த வாரத்துல. அந்த படங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. முதல் படம் பராரி, அது எப்படி இருந்தது?
பராரி ராஜமுருகன் படம் அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு சமூக கருத்து சார்ந்த ஒரு படமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஆணித்தரமாக தான் நம்பலாம். ஸோ இந்த படமும் அதுதான். ஏன்னா ராஜமுருகன் தயாரிப்பில் ரிலீஸ் ஆகியிருக்க படம். படத்துடைய கதைக்களமே கொஞ்சம் யாருக்கும் தெரிஞ்ச கதைக்களம் தான், ஆனால் தெரியாத திரைக்கதை மாதிரி தான் அது. ஊரில் ஒரு 3 மாதத்துக்கு பிழைப்பு தேடி வெளியூருக்கு போகிறவங்க அண்டை மாநிலத்துக்கு போகும்போது அந்த ஊர் மக்களுக்கும் இவங்களுக்கும் உள்ள பிரச்சனை. பட் பிழைப்பு தேடி போகும்போது எல்லாருமே அங்கே வந்து ஊருக்குள்ள ஒரு ஜாதியே ஒன்று பிரச்சனை இருக்கும்ல, நீ பெரிய சாதியா நான் ஒரு பெரிய சாதியான்ற ஒரு சண்டை சச்சரவு.
இருக்கும்.
அதில் இந்த எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எழுமலை இந்த ஏரியாவிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சண்டையே வரும். ஒரு கோடு போட்டு அந்த சைடு போகக்கூடாது இந்த சைடு போகக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய சண்டையே நடக்கும். அந்த ஜாதியத்தில் அவ்வளோ இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த படத்தில் வந்து அப்படி அழகாக இது பண்ணியிருப்பாங்க. காட்சிக்கு காட்சி பண்ணியிருப்பாங்க. ஒரு வாட்டர் டேங்க் பிரச்சனை, ஒரு கோடு பிரச்சனை. இது ஜாதியம் சார்ந்த படம் அப்படின்னு நமக்கு தோணினாலும் இது என்னன்னா ஜாதியம் சார்ந்து அதே மாதிரி இந்த பக்கத்து மொழி சார்ந்து பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பேசி அதுக்கு ஒரு சொல்யூஷனையும் கொடுத்துருக்காங்க.
எளிய மனிதர்களின் கதை அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், எளிய மனிதர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக ஒவ்வொருத்தவங்களும் எப்படியெல்லாம் வந்து ஒரு சாதாரண மனிதர்களை உபயோகப்படுத்திட்டாங்க.
நசுக்கப்படுகிறார்கள்.
ஆமாம், அது ஒரு அழகாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பிழைப்பு தேடி போகிறவங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கிற எளிமையான சின்ன சின்ன சந்தோஷம். இப்போ நான் கடவுள் படத்தில் பார்த்தீங்கன்னா பாலா சார் வந்துட்டு அந்த பிச்சைக்காரங்களுக்குள்ளேயே ஒரு அழகான ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி.
அங்குள்ள ஒரு காமெடி இருக்கும். அவங்க கொஞ்சம் சிரிச்சு சிரிச்சு பேசிக்குவாங்க. ஆனா சிரமங்கள்ல இருப்பாங்க.
இவ்வளோ சிரமத்தில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பூ மாலை மாதிரி அழகாக தொடுத்துட்டு ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையும் அழகாக இருக்கும் இல்லையா?
அதுல ஒரு லவ் இருக்கும்.
அதே மாதிரி தான் இந்த படமும் அவ்வளோ விஷயங்கள் பேசுது. ஜாதியத்தை பற்றி பேசுது, மொழி சார்ந்த பிரச்சனைகளை பற்றி பேசுது, ரெண்டு மாநிலக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசுது. அது எங்கேயுமே வந்து கருத்தாக சொல்லாமல் கருத்தாக திணிக்காமல் கதையோட்டத்தின் அடிப்படையிலே அப்படியே சொல்லிட்டு போகிறாங்க. சில இடங்களில் கருத்துக்கள் திணிக்கப்படுது, அது ஒன்றுமே பண்ண முடியாது.
மற்றபடி வந்து அந்த கதையை பார்க்கும்போது ஓரளவுக்கு பார்க்கலாம், ஒரு வித்தியாசமான அனுபவம் உள்ள ஒரு படம்.
இந்த இயக்குனருக்கு இது முதல் படமா?
ஆமாம், இந்த இயக்குனருக்கு ஒரு முதல் படம் ராஜமுருகனுடைய அவர் இந்த கதை வந்து அவருடைய சொந்த நேட்டிவிட்டி கதை.
ராஜமுருகனோட
பொதுவாக நமக்கு திருவண்ணாமலை அப்படின்னா அண்ணாமலையார் அப்படிங்கிறது ஒரு இதுதான் தெரியும்.
கோயிலு கிரிவலம்,
இப்போ கதைக்களம் அப்படின்னும் போது கடலூர் மாவட்டத்தை சார்ந்த கதைகளும் வந்திருக்கு, தென் மாவட்டங்களை சார்ந்து ஏகப்பட்ட கதைகள் வந்துருச்சு, கோவை மாவட்டத்துலேயும் வந்திருக்கு. ஆனால் இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, இந்த ஏரியாவில் வர கதைகள்லாம் பெருசாக பேசப்படலை. ஆனால் இந்த திருவண்ணாமலையில் ஒரு ஊரில் ஒரு ஊர் மக்களுடைய வாழ்வாதாரத்தில் அந்த எளிய மக்களுடைய வழி என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக ரொம்ப அப்படியே தட்டி விட்டுட்டு போயிருப்பார். ஒரு படித்தவங்க தான் வந்து புத்திசாலிகளாக இருக்கணும் அப்படிங்கிறலாம் கிடையாது, உணர்வுகள் தான் இங்கே வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பார். குறைகள் இருக்குது. குறைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த படத்தில் இருக்கிற சில நல்ல கருத்துக்களை,
பஞ்சப்பராரின்னு சொல்லுவோம்ல, அதான் அந்த டைட்டில் நினைக்கிறேன்.
ஆமாம், பஞ்சப்பராரி என்ன, நான் பஞ்சப்பராரியாக சுற்றிக்கிட்டு இருக்கேன்டா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா.
பராரி.
பராரின்னா என்ன, அங்கேருந்து இடம் பெயர்ந்து போகிறவன், ஊர் ஊராக தேடி தேடி நாடோடி மாதிரி போய் தேடி எழுறவன்.
நாடோடி மாதிரி.
ஸோ இந்த இடத்துலையும் வந்து பக்கத்து மாநிலத்துக்கு போகிறாங்க, அங்கே தேடுறாங்க, வாழ்வாதாரம் தானே. கடைசியில் என்னதான் மனுஷன் எவ்வளோதான் பாலிடிக்ஸ் பண்ணாலும் அடிப்படை தேவை பசி. இந்த பசிக்கு உண்டான தேடுதல் தான் இங்கே வாழ்க்கை. அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள்லாம். அதனால அவன் வந்து எப்படியெல்லாம் குணாதிசயங்கள்லாம் மாறுதான். இது இது அந்த அந்த ஒரு பராரிங்கிற அந்த டைட்டில் இந்த படத்துக்கு ரொம்ப ஆப்டாகவும் இருந்துச்சு. நிஜமா ராஜமுருகன் ஒரு தயாரிப்புல ஒரு இப்படி ஒரு கதையை எடுத்திருக்காருங்கிறதுக்கு நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
லைன் மேன், ஏன்னா இது based on true story அப்படின்னாங்க.
சார் line, ஆமாம் ஆமாம் ஆமாம், லைன் மேனுமே வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களம் தான்.
இது வந்து ஓடிடிக்காக வந்த படம், ஆகாவில் வரப்போகுது. இது எப்படி இருக்கு?
சார்லி சார் நடிச்சிருப்பாரு. நான் வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஊரில் இந்த வடிவேல் காமெடி மாதிரி நீங்கள் ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ் அப்படின்னு. பட் அந்த வில்லேஜ் விஞ்ஞானின்னு போது நம்ம காமெடியாக கடந்துட்டு போகிறோம். நிஜமாவே வில்லேஜில் ஒரு விஞ்ஞானி ட்ரை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா அதை நம்ம எத்தனை பேர் வந்து பெரிய விதையை எடுத்துக்கிறோம்.
அது உண்மையா ஈரோடு மாவட்டத்தில் செந்தில்னு ஒருத்தர் இருந்திருக்காரு.
ஆமாம், செந்தில் இருந்திருக்காரு.
அவர் கண்டுபிடிச்சிருக்காரு அந்த டிவைஸை, அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்டோரி எடுத்திருக்காங்க போல.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் யோசிச்ச விஷயம் கரெக்ட். ஒரு ஆட்டோ சுவிட்ச் அப்படின்னு ஒரு விஷயத்த, சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகும்போது விளக்கு எரியறதும், சூரியன் உதயமாகும் போது விளக்கு அணையிறதும் அப்படின்னும் போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இயற்கைக்கும் ஒரு மின்சாரத்துக்கும் இடையில இருக்கிற ஒரு கான்டாக்டாக அவர் வந்து ஒரு விஷயத்த சென்ஸ் பண்ணி ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா, அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை விட பொருளாதார சிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதையும் தாண்டி இங்கே பல கல்வி நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய அந்த கல்வி நிறுவனங்கள்ல இருக்கிற ஒரு மாணவன் வெளியில தெரியறான் அப்படின்னா அந்த கல்வி நிறுவனத்துக்கு அதன் மூலமா தொழில் ரீதியாகவும் பெருசாக ஆதாயம் கிடைக்கும், பொருளாதார ரீதியாகவும் பெரிய ஆதாயம் கிடைக்கும். ஆனால் இவங்கெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில்
தனிப்பட்ட மனிதன் சமூகத்தில் இருக்கிறாங்க, அவங்க செய்யறது வந்து ரொம்ப அதுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது ரொம்ப போராட்டம்.
அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு அரசு வந்து ஒரு நெறிமுறை கொடுக்கணும், ஒரு வழிமுறை வகுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இந்த படம் அழுத்தி சொல்லுது.
ஆனா ஒரு ஒரு அந்த லைன்மேனுங்கிற அந்த கதையை சொல்லும் போது ஒரு அழுத்தமா இல்லாத மாதிரி ஒரு தோணுது இல்லை, ஒரு அவன் போராட்டத்தை சந்திக்கிறதுக்கு சம்பவங்கள் அதிகமா இல்லாதது மாதிரி இருக்கு, ஒரு கனெக்ட் ஆகாதது மாதிரியும் ஒரு ஃபீலிங் இருக்கு.
அதுதான் அது இவங்க கனெக்ட் ஆகாது இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க அந்த செல்வம்ங்கிற அந்த ஒரு கேரக்டரை வச்சு மட்டும் இவங்க கதையை நகர்த்திட்டு போல, அந்த கேரக்டர் பெருசாக பேசப்படாது. பட் இதுக்கு இடையில அந்த கதைக்களத்தை தூத்துக்குடி காயல்பட்டினம் அங்கே கொண்டு போயிட்டு உப்பளம்ல ஒரு விஷயத்த காமிக்கிற மாதிரி வந்துட்டாங்க.
உப்பளம், அங்க இருக்கிற பாலிடிக்ஸ் அந்த இது
அந்த மாதிரியான ஒரு விஷயத்த அதில் காமிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அதில் என்ன ஆயிடுது அப்படின்னா, சார்லிக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் ஆகணும். அவருமே அந்த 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 கேரக்டர்ல வந்து ரொம்ப அழகாக தான் நடிச்சிருப்பார். எங்கேயுமே வந்து மாறுதல்.
மிகையா இல்லை.
ஆமாம். ரெண்டாவது அந்த உப்பளம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம கடந்து போயிருப்போம். இந்த கதைக்களத்துல அந்த உப்பளம்ங்கிற ஒரு விஷயம், அவங்க எடுக்கிற விஷயம், அவங்க படுற பாடு, அந்த ஒரு ஒரு போஸ்ட்மேன் கூட நான் இதோட 8 சைக்கிள் மாத்திட்டேன்ப்பா, உன் ஒருத்தனுக்கு தான்ப்பா இந்த ஊருக்கு லெட்டரே வருது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக கடந்துட்டு போயிடுவோம். ஆனால் அந்த வழி இருக்கு பார்த்தீங்கன்னா.
ஆனா யதார்த்தம் தானே. இப்போ ஒரு பேப்பர் போடுறதுக்காக ஒரு 5 கிலோமீட்டர் ஒருத்தர் வர்றது மாதிரி கிராமங்கள் அப்படிதானே இருக்கும்.
ஆமாம், போய் இது போய் கொடுத்துட்டு வாங்குவாங்க.
இப்ப தந்தி கொடுக்கறதுக்கு அப்படிதான் வருவாங்க. ஒரு தந்தி எடுத்துக்கிட்டு 10 கிலோமீட்டர் வருவாங்க.
ஆமாம், 10 கிலோமீட்டர் போயிட்டு வருவது போகிறது. அதே மாதிரி ஒரே ஒரு ஷேர் ஆட்டோ தான். ஊரில் வந்து ஒருத்தர் வித்தியாசமாக இருந்தாங்கன்னா அவனை கோட்டிக்கார பையன் அப்படின்னு சொல்கிறது, அவ்வளோதான். ஒரு பக்கா கமர்ஷியலை எவ்வளோக்களோ எளிமைப்படுத்தி சொல்லணுமோ அந்த மாதிரி தான் அங்கே சொல்லியிருக்காங்க. அழுத்தம் இல்லை அதில், அழுத்தம் இல்லை. ரெண்டாவது வந்து ரொம்ப சிம்பிளாக கடந்து போகிற மாதிரி எல்லாத்தையும் காட்சிகள் வச்சுட்டாங்க. தலைமைச் செயலகத்தில் முன்னாடி தன்னுடைய பெட்டியை தூக்கி எரிஞ்சதுக்கு பதிலாக சிஎம் ஆஃபீஸில் ஒரு பெட்டிஷன் கொடுத்து சிஎம் ஆஃபீஸில் போய் 4 போலீஸ் முன்னாடி அதை பண்ணியிருந்திருந்தாருன்னா ஸ்ட்ரைட்டாக சிஎம்ஐக்கே கூட்டு போயிருந்துருக்கலாமே அப்படின்னு தான் நமக்கு தோணும்.
வெறும் சூட்கேஸை தூக்கி எறிகிறது, உடனே போலீஸ் பிடிக்கிறாங்கிற மாதிரி அதை சாதாரணமா பண்ணிட்டாங்க.
ரொம்ப சாதாரணமாக அதை எடுத்துட்டாங்க. அப்படி ஒரு சூட்கேஸை தூக்கி எறிஞ்சதுனால போலீஸ் பிடிக்கும் போது அது ஜஸ்ட் பெட்டி கேஸ் இல்லை என்கொயரி, என்ன தூக்கி போட்டால் என்ன அப்படின்றது மாதிரி அதை விட்டுருவாங்க. அதை வந்து பூதாகரமாக இருக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இன்றைய காலகட்டத்தில் அப்போ இருந்தே செக்ரட்டரியேட்டு, சிஎம் ஆஃபீஸு, இந்த மாதிரி முக்கிய இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பத்திரிகை நண்பர்கள் எப்பவுமே இருப்பாங்க.
உடனே வந்து கவர் பண்ணிடுவாங்க.
நம்ம உள்ளே போகிறோம் தெரியாமல் ஒரு விஷயம் அப்படின்னா இம்மீடியட்டாக, அது பிரிண்டிங் மீடியாவாக இருக்கட்டும், விஷுவல் மீடியாவாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்திருக்க டிஜிட்டல் மீடியாவாக இருக்கட்டும், இம்மீடியட்டாக வந்து அங்கே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. என்னங்க உங்கள் பிரச்சனை ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு நாங்கள் அறையே இருக்கும், பத்திரிகையாளர் அறையே இருக்கும். எந்த சம்பவங்கள் நடந்தாலும் அவங்க அங்கேயே தான் இருக்க போகிறாங்க. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ சில விஷயங்களில் வந்து நம்ம லாஜிக் மிஸ்டேக்ஸ்ன்னு நிறைய விஷயங்கள் நம்ம அதில் பார்த்துருப்போம். மேன்ஷனில் எவனோ ஒருத்தன் பண்ண தப்புக்கு இவரை கொண்டு போயிட்டு பாதியிலே விட்டுட்டு வர மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் அபத்தமான காட்சிகள்,
கொஞ்சம் தேவையில்லாம சேர்த்தது மாதிரி இருந்தது.
அபத்தமான காட்சிகள். அதே மாதிரி அந்த ஒரு கணவன் மனைவி அவங்க சண்டை போட்டு அது ஊருக்குள்ளே வர அந்த ஒரு விஷயம். அப்புறம் இன்னொருத்தர் மனைவி வந்து அபகரிச்சதுனால வந்து அவர் கழுத்து நெரிச்சு, அதெல்லாம் தேவையில்லாமல் அதை வந்து கமர்ஷியலாக உள்ள பண்ணணும் அப்படின்றதுக்காக.
சம்பந்தமே இல்லாம ஒரு மரணம் நடக்குது. இந்த டைரக்டரே கமர்ஷியல் படங்களை பார்த்து தன்னை வந்து வளர்த்திருப்பாரோன்னு தோணுது. அது மாதிரி ஒரு இயக்குனரா இருக்காரு அவர்.
ஆமாம்,
ஒரு நல்ல ரியல் ஸ்டோரியை கமர்ஷியலா டீல் பண்றாரு.
இல்லை அவங்க ஓடிடிக்கு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கும்போது இவங்க தேவையில்லாத கதைகளையெல்லாம் கட் பண்ணியிருக்கலாம். மக்கள் எப்படி இருந்தாலும் ஓடிடி அப்படின்போது சாவகாசமாக பார்க்கத்தான் செய்வாங்க, பார்க்காமலாம் இருக்க போகிறது கிடையாது. இப்போ ஒரு தேட்டர் அப்படின்னும் போது, இப்போ கொட்டுக்காளியான ஒரு படங்கள் வந்து தேட்டரில் வரும்போது அதில் ஜனரஞ்சகமாக இருக்கா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
இப்போ இந்த படங்கள்லாம் வந்து தேட்டரில் வரல, ஸ்ட்ரைட்டாக ஓடிடியில் தான் வருது. அப்போ ஓடிடியில் வருது அப்படின்போது அவங்க வந்து ஃப்ரீயாக பார்க்க போகிறாங்க. எப்படி இருந்தாலும் ரிலாக்ஸாக பார்த்துக்க, பெரிய செலவு இல்லை. நம்ம போட்டுக்க அந்த ஓடிடி ஆப் பண்ணோன்னா இது சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜ் மட்டும்தான், வேறு எக்ஸ்ட்ராலாம் எந்த சார்ஜும் கிடையாது. அதனால் அவங்க ரிலாக்ஸாக அந்த படத்தை பார்க்குறதுனால ஒன்றுமே ஆகிட போகிறது இல்லை. ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ ஓடிடியில் நம்ம படம் பண்ணுறோம் அப்படின்னும் போது இந்த விஷயங்களை எல்லாம் தவிர்த்து இருக்கலாம். இதை தவிர்க்கும் போது இந்த படம் வந்து கிரிப்பாக இருக்கும். 1 மணி நேரம் படமாக இருந்தாலும் அந்த 1 மணி நேரம் படத்தை பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு சோசியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்கப்பா, நல்லா இருக்குப்பா. லகரம்னு ஒரு படம் 1 மணி நேரம் தான், 10 லட்ச ரூபா பட்ஜெட்டில் தான் எடுத்திருப்பாங்க. தினந்தோறும் நாகராஜன் சார் அவருடைய பையன் தான் அந்த படத்தை எடுத்திருப்பாரு. அது சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லகரம் அப்படிங்கிற ஒரு குரூப்பே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போவே ஓடிடியில் பார்த்தீங்கன்னா அந்த படம் நல்லா பேசப்பட்டிருக்கும். 10 லட்ச ரூபாயில ஒரு கதையை பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இதையும் கொஞ்சம் பண்ணியிருந்திருக்கலாம்.
அடுத்து வந்து joju george, அந்த அவர் நடிகர் இயக்குனர், அவர் இயக்கிய படம் பனி, அது எப்படி இருந்தது அந்த அனுபவம்?
தாறுமாறு தக்காளி சோறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் பனி அப்படிங்கிற அந்த ஒரு இது. joju george வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா ஜெகமே தந்திரம் அந்த படத்தில் சின்னதாக ஒரு ரோல் பண்ணியிருப்பார். ஒரு ரிபல் லீடர் மாதிரி வருவார், பெருசாலாம் தெரிஞ்சிருக்க மாட்டார். ஸோ அவ்வளோதான் அதில் தெரிஞ்சிருந்திருக்கும். அதுக்கடுத்து இப்போ தக் லைஃப்பில் பண்ணுறேன். தக் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல், எனக்கு தெரிஞ்சது வில்லன் ரோல் கூட பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் ஜோஜு ஜார்ஜுக்கு வந்து மலையாளத்தில் வந்து அவ்வளோ ஃபேன்ஸ், பயங்கரமான ஃபேன்ஸ். இங்கே ஆர்கே நடித்த இந்த படம் இருக்குன்னு நினைக்கிறேன், வித்தகன்னு ஒரு படம். அந்த படமே அங்கே அவர் மலையாளத்தில் நடித்த படம் தான். ஸோ அந்த படத்தை தான் இங்கே ரீமேக் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ரெட்டன்னு ஒரு படம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆள் ஒரு ஃப்ரேமில் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா, நம்ம சிவாஜி கணேசன் சாரை வந்து பார்க்கும்போது எங்கேயுமே அவர் உடம்பை வந்து நம்ம எதுவும் பண்ண மாட்டோம். அவர் தொப்பை இருக்கும், எல்லாமே இருக்கும்.
முகம்தான் முக்கியமா இருக்கும்.
அப்படி பார்க்கும்போது நமக்கு என்னென்னா அந்த ஃப்ரேமில் இருக்கிற அந்த குவாலிட்டி அவ்வளோதான்.
அவர் காட்டுற பாவங்கள்,
அது நம்ம வேறு எதுவுமே தோண வைக்காது. அது மாதிரி இவருடைய உடல் பாகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும். ஆனால் ஃப்ரேமில் பார்த்துட்டு வச்சுக்கோங்க, ஒரு லுக்கு, அவர் நிற்கிற ஸ்டைலு, மிடுக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது joju george அப்படிங்கிறது நம்மளை பார்த்து பயமுறுத்துறோம்ப்பா அப்படின்னு நமக்கு தோணும். அதுவும் இந்த படத்தில் அவர் தயாரிப்பாளர் கூட இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 16 படங்கள் அவரே தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு, டைரக்டும் பண்ணியிருக்காரு. இந்த கதை வந்து நமக்கு தமிழ்நாட்டில் இந்த கதைக்களம் வந்து புதுசு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வேட்டையாடு விளையாடு படத்துடைய கதையும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான கதை தான். ஆனால் அந்த ஸ்க்ரீன் பிளே ட்ரீட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா,
அவர் பண்ண விதம், அந்த இது
அது வந்து நமக்கு புதுசு. இப்போ ஸ்க்ரீன் பிளே ட்ரீட்மெண்ட் அப்படின்னும் போது பொதுவாகவே வந்து வில்லன் வந்து ரொம்ப பணக்காரனாக இருப்பான், ஹீரோ வந்து ரொம்ப ஏழையா இருப்பான்.
இல்ல பிரம்மாண்டமா காட்டுவானுங்க. அவன் பெரிய கார்ல வந்து இறங்குவான், அந்த அந்த சூழலே வேற மாதிரி இருக்கும்.
ஸோ இப்படி இருக்கிற ஒரு டைமென்ஷனை அப்படியே உடைச்சு வில்லன் வந்து ஏன் பணக்காரனா இருக்கணும், வில்லன் வந்து சாதாரண ஃபேமிலி இருக்கணும் வில்லனா இருக்கலாம், ஏன் பணக்காரன் பெரிய கெட்டவனா இருக்கிறவன்ட்டு நல்ல குணம் இருக்காதா அப்படிங்கிற அந்த அந்த ஒரு ஐஸை பிரேக் பண்ணி ரூலையை மாற்றி ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒன்று பண்ணுறாரு. அந்த ஸ்க்ரீன் பிளேக்கும் அதுக்கேற்றாப்புலேயே அந்த கதை மூவ் ஆகுது.
அவங்க மலையாள படத்துல இருக்க ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அந்த நேட்டிவிட்டி மாறாம அந்த கதையை எடுப்பாங்க சார். அந்த தன்மை எங்கேயுமே மாறாது. அதுல மிகைப்படுத்தல் இருக்காது,
அந்த ஊர் பெயர்கள் வரைக்கும் அந்த லேண்ட்ஸ்கேப்பு எல்லாமே அதோட அட்டாச் ஆகிருக்கும்.
அட்டாச் ஆகி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அதில் எல்லா கல்ச்சருமே மிக்ஸ் ஆகும். இப்போ ஒரு அங்கே சர்ச்சில் ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்கன்னா அங்கேயும் எல்லாரும் இருப்பாங்க. இங்கே ஒரு கோவில் திருவிழானா இங்கேயும் எல்லாருமே இருப்பாங்க. ஒரு தர்கால ஒரு விஷயம்னா எல்லாருமே இருப்பாங்க. ஸோ அந்த கதைக்களத்துக்கு அந்த ஆன்மீக ரீதியான சில விஷயங்கள் தேவைப்படுது அப்படின்னா அதை நம்ம கண்ணில் உறுத்தவே உறுத்தாது, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த கதையும் அந்த மாதிரியான கதை தான். அதுவும் அந்த ரெண்டு சின்ன பசங்களை வர அந்த ரோல்லாம் வந்து நம்பவே முடியாது. ஏய்
எந்த ஆயுதங்களும் இல்லை, ஆனா நம்மளை பயமுறுத்துறாங்க.
நீங்க எப்படிப்பா இப்படியெல்லாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோண வைக்கும். அதே மாதிரி கேங்ஸ்டர் அப்படின்னு,
ஜுனைஸ்னு ஒரு பையன், சாகர்னு ஒரு பையன், ரெண்டு பேர் அவங்க பேரு ஜுனைஸ் அண்ட் சாகர்.
ஆமா ரெண்டு பேரு சார், நம்ம ஊர் ஸ்டைலில் அமுதன் இளமாறன்னு வச்சுக்கோ. அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த கேரக்டர் பிளே, இவங்களுடைய இது சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அபிநயா வந்து சின்ன ரோல்னாலும் ஒரு மாதிரி சூப்பராக ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா பணி வந்து எல்லாரும் அதனால தான் கமல் சார் படம் பார்த்துட்டு பாராட்டியிருக்காரு நினைக்கிறேன். நல்ல படம். அதாவது ஒரு த்ரில்லிங்கான ஒரு ஆக்ஷன் மூமெண்ட்டு, அதே மாதிரி வித்தியாசமான ஒரு கதைக்களம் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் ஸ்க்ரீன் பிளேல நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பணி
படம் பார்த்த யாருமே ஒரு நெகட்டிவா ஒண்ணுமே சொல்லலை, அப்படியே ஸ்டன்னிங்னு சொல்றது மாதிரி இருந்தாங்க எல்லாரும்.
அது பாட்டுக்கு அடுத்தடுத்து போயிட்டே இருக்கு.
ஆமா,
ஒரு ஸ்டாப் மூமெண்ட்லேயே இல்லை, அடுத்து அடுத்து அடுத்து.
நீங்க ஒரு செல்போனை கூட பார்க்க முடியாது.
ஆமாம், அதே மாதிரி மியூசிக், அந்த ஒரு அந்த பாலத்துக்கிட்ட ஒரு ஃபைட் வரும் ஜோஜு ஜார்ஜுக்கும் அந்த ரெண்டு பசங்களுக்கும். நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஃபைட்டில் அவர் ஒரு லுக்கு விடுவார். அந்த லுக்கு விட்டுட்டு அந்த பாலத்துக்கிட்ட அப்படி சுற்றிட்டு வந்து நின்று இவங்களை அட்டாக் பண்ணுறது, இவங்க ஜம்ப் பண்ணுறது
எக்ஸலண்டான ஒரு இடம்.
சூப்பராக இருக்கும். அதில்
ரொம்ப ஒரு 3 வாரம் கழிச்சு தான் இங்கே வந்திருக்காங்க தமிழுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு 3 வாரத்துக்கு அப்புறம் வந்திருக்காங்க.
மலையாளத்தில் ரிலீஸ் பண்ண பிறகு
அங்கேயுமே அது கிட்டத்தட்ட 25 கோடி என்னமோ கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த ஒரு இதில் வந்து தமிழ் டப் பண்ணி இங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் படமுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிப்பாக இருக்குது. ஜோஜு ஜார்ஜ் வந்து இப்போ ஓடிடியில் இருக்கிறனால ஜோஜு ஜார்ஜுக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
அவர் வந்து ப்ரெஸ் மீட்ல சொன்னது மாதிரி வில்லன்கிறவன் உணர்ச்சிகள் தான், உருவங்கள் கிடையாது. அவன் காட்டுற அந்த பாவங்கள் மைண்டு தான் வில்லன் அப்படின்னாரு.
ஆமாம், வில்லன் சூப்பராக இருக்கும் சார். அந்த அந்த ஸ்க்ரீன் பிளே அடுத்து என்ன அப்படிங்கிற அந்த ஒரு பில்டப்பு. ஏ இவ்வளோ இப்போ ஒரு பெரிய பணம் அவனுக்கு ஒரு பெரிய டான் அப்படின்னா எதிரிகள் சுற்றி இருப்பாங்க. அவன் குடும்பத்தில் ஒரு அடிபட்டுட்டான் அப்படின்னும் போது பக்கத்தில் இருக்கவங்க ஒரு சந்தோஷப்படுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அதையும் அதில் காமிச்சிருப்பாங்க. ஒரு போலீஸ்காரங்க சந்தோஷப்படுற ஒரு விஷயத்தையும் காமிச்சிருக்காங்க. அவன் அடி வாங்க வேண்டியவன் தானே அப்படிங்கிறது. பட் எவன் குடும்பத்தவன் இருந்தாலும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவன் யாராக இருந்தாலும் இன்னொருத்தனை அடிக்கிறது தான் செய்வாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அவங்க காமிச்சிருக்காங்க. ஸோ ஓவராலாக என்னன்னா படம் எல்லா ஆங்கிள்லையும் பேசுறதுனால இது ஜோஜு ஜார்ஜ் டைரக்ட் பண்ண படமா அப்படின்னு பல பேருக்கு ஆச்சரியத்தையும் கொடுக்கலாம். ஆனால் ஜோஜு ஜார்ஜ் எடுக்கிற கதைகளும் சரி, நடிக்கிற கதைகளும் சரி, ரொம்ப வித்தியாசமாக யூனிக்காக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
தமிழ்ல வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
தமிழில் வெற்றி பெறதுக்கு 50-50 தான் சார். ஏன்னா நம்ம ஏ சென்டரை தாண்டி ஜோஜு ஜார்ஜ் வெளியில் யாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, பிஎன்சியில் இருந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் எப்படி மஞ்சுமால் பாய்ஸ் வந்து ஒரு ரீச் கொடுத்துச்சோ அது மாதிரி வந்து இதையும் வந்து இந்த ஏ சென்டரில் கொஞ்சம் ஹைப்பு தூக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஎன்சிலையும் பார்க்க ஆரம்பிப்பாங்க.
கடைசியா வந்து ஜீப்ரான்னு ஒரு படம், அது எப்படி இருந்தது?
ஜீப்ரா போன வாரத்துக்கு முந்தின வாரம் தான் லக்கி பாஸ்கர் ஒரு படம் பார்த்தோம். அது வந்து பீரியட் ஃபிலிமு. அதில் வந்து பணம் கொள்ளையடிக்கிறது அந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம். கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன் தான். ஆனால் இது வந்து கரண்ட்டில் நடக்கிற ஒரு படம், ஒரு கதை, ஒரு பேங்க்கு ஸ்கேமு, அதில் வந்து ஒரு கேங்ஸ்டரு, ஒரு டீலு, அந்த மாதிரி ஒரு முக்கியமான தளங்களை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கமர்ஷியலாக பண்ணணுமோ அவ்வளோ பண்ணியிருக்காங்க. இந்த படமே போர் அடிக்காது, ரொம்ப ஜாலியாக ஃபன்னியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு படம் பார்க்கணும் அப்படின்போது. பட் லக்கி பாஸ்கர் அளவுக்கு உங்களுக்கு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸில் அதில் இருக்காது. கொஞ்சம் நேர்த்தியான ஸ்க்ரீன் ப்ளே. செகண்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் போர் அடிக்கும்னே சொல்லலாம். ஆனால் அந்த கேரக்டரையும் தாண்டி ஒரு ப்ளே இருக்கும். வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் உண்டான ஒரு ப்ளே இருக்கும். அந்த ப்ளேலாம் ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் சத்யதேவோடைய படங்கள் ஓரளவுக்கு இங்கே நல்ல ரீச் கொடுக்குது. அடுத்து சிவகார்த்திகேயன் மாதிரி தான் அங்கே வளர்ந்துக்கிட்டு இருக்காரு அவர். ஸோ ஒவ்வொரு படங்களுமே அவருடைய படங்கள் ஒவ்வொன்றுமே வந்து ஒரு லெவலில் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதில் ஒரு வித்தியாசமான சத்யதேவன் நம்ம பார்க்கலாம். அந்த படம் இங்கே வருது அப்படின்போது இந்த மார்க்கெட் கொஞ்சம் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது சத்யராஜ் சார் ஒரு முக்கியமான ரோல் ஒன்று பண்ணியிருப்பார். நம்மளால் இங்கே தமிழில் இருந்துட்டு புரட்சி தமிழன் சத்யராஜ் இப்போ வந்து எல்லா ஊர்லேயும் போய் கலக்கிட்டு இருக்காரு. அவருடைய லுக்கு, அவருடைய ஸ்டைலு அப்படிங்கிறது அது ஒரு நல்லாவே இருந்துச்சு. பிரியா பவானி சங்கர் தான் ஹீரோயின். ஸோ ஓவராலாக அந்த கதைக்கு ஏற்ற மாதிரியான ஸ்க்ரீன் பிளே இருக்குது அப்படின்னும் போது ஜீப்ரா வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஜீப்ராங்கிறத நான் யாருக்கு என்னமோ அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தா கடைசியில் பார்த்தா சத்யராஜ் சார் வச்ச பேர் தான் ஜீப்ரா அப்படிங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப அழகாக கொண்டு போயிட்டாங்க. லேக் இருக்குது, அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்கு என்னென்னா போர் அடிக்காமல் ஒரு வித்தியாசமான கதை காலத்துக்குள்ளே நீங்கள் போய் ஒரு கதையை ட்ராவல் பண்ணுறது. இதில் பார்ட் 2க்கு லீடும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த பார்ட் 2 எப்படி வரும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். தெலுங்கு படத்தில் எப்போவுமே எமோஷனல் வேல்யூஸ்க்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த எமோஷனல் வேல்யூ கரெக்டாக கனெக்ட் பண்ணுவாங்க. இதுலேயும் அதே மாதிரி அந்த எமோஷனல் வேல்யூஸ் எல்லாத்தையும் ப்ராப்பராக கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து என்னென்னா ஜீப்ராவுமே வந்து நம்ம ஊரில் சத்யதேவா தெரியாது, ஆனால் தெலுங்குல ஓரளவுக்கு அது நல்லா ரீச் கொடுக்கும் அப்படின்னே நம்பலாம்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.